Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒருத்தர் நடந்து போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். பின்னாடி இருந்து வேகமாக பறந்து ஒரு பெரிய டயர் வந்துட்டு இருக்கு. ரொம்ப பெரிய கனமான டயர் தான். இவ்வளோ பக்கத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வேகத்தில் அந்த கடையோட கூரை மேலே பட்டு கூரையும் கீழே தள்ளிவிட்டு கடைசியில் எந்த அளவுக்கு ஆயிருக்கு பாருங்க. நல்ல வழியாக அவருக்கு எதுவும் ஆகலை. அங்கே இருக்கிற கேமராவில் அந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஆகும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் போன வேகத்தில் அந்த கார் மேலே தான் மோதி இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் கடை வாசல்ல ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிறாரு. அங்கிருந்து வர கார் தாறுமாறா வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவர் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டாரு. போன வேகத்தில் அங்கே போய் தட்டி நிற்கிது. கடையில் இருக்கிறவரே என்ன ஆச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக போறாரு. நல்ல வேளை கடைக்குள்ள வரலன்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு தான். நின்னவர் உடனே பைக் எடுத்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நல்லா மழை பெஞ்சு ரோடெல்லாம் ரொம்பவே தண்ணியாக இருக்குது. ரோட்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் ரோடை கிராஸ் பண்ணி வேகமாக ஓடி வராரு. ரெண்டு பக்கமும் பார்த்தாரு, எந்த காரும் வண்டியும் வரல. வேகமாக ஓடி போயிடலாம் அப்படின்னு தான் இந்த ஓட்டம் ஓடி வந்தாரு. ஆனால் இவர் யோசிச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு சொல்ற மாதிரி வேகமாக தாறுமாற ஒரு கார் வந்திருக்கு பாருங்களேன். ஏதோ நொடியில தப்புறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் நல்லா மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணி தேங்கி இருக்குது. ரோட்ல 2-3 பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு பக்கத்தில் இருக்கிற மணலெல்லாம் சரிஞ்சு இருக்கிற மரங்களையும் சேர்த்து கொண்டு வந்து ரோட்ல போட்டிருக்கு. சத்தம் கேட்டதுனால எல்லாரும் ஒதுங்கி ஓடி வந்துட்டாங்க. நடுவில் மாட்டியிருந்தா மண் அப்படியே நம்மளை மூடிரும். மணல் சரிவு மெது மெதுவாலாம் சரியிறது இல்லை, இருக்கிற இடத்த மொத்தமாவே மூடிடுது பாருங்களேன். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல லாரி ஒன்று போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். பின்னாடியே ஒரு பைக்கும் போகுது. இங்கே ஒருத்தர் கார்ல போயிட்டு இருக்கிறாரு. நல்லா ஒழுங்கா போயிட்டு இருந்த லாரி திடீர்னு அப்படி இறக்கத்துல சறுக்கிட்டு வர ஆரம்பிச்சது. பைக்ல இருந்தவர் என்ன பண்றது தெரியாம பைக்கை போட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் சரியான முடிவும் கூட. பைக்கோடு சேர்ந்து போகலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்கெல்லாம் வழி இல்லை. லாரி அவ்வளோ வேகமா வந்துட்டு இருக்கு. ஆள் தப்பிச்சதே பெரிய விஷயம் தான். பின்னாடி கார்ல இருக்கிறவர் ரிவர்ஸ்ல எடுக்கணுமோன்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல லாரி எப்படியோ அமைதியாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பஸ் வேகமா போயிட்டு இருக்கிறத பாக்குறோம். ரோட்ல சைக்கிள்ல நல்லா போயிட்டு இருந்த ஒரு ஆள் திடீர்னு குறுக்க வந்திருக்கிறாரு. பஸ் அப்படியே பிரேக் போட்டு நிறுத்துறதுனால உள்ள இருக்கிறவங்களோட நிலைமையை பாருங்க. சைக்கிள்ல வந்தவர் மெதுவா கீழே விழுந்தாலும் உடனே எந்திரிச்சிட்டாரு. பெருசா எதுவும் ஆகல. நல்ல வழியா அந்த பஸ் டிரைவர் உடனே பிரேக் போட்டதுனால தப்பிச்சாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல சைக்கிள் ஒருத்தர் நிக்கிறத பாக்குறோம். இந்த இடத்துல திடீர்னு ஒரு புழுதி புயல் வந்தது. எங்கிருந்து வந்தது அப்படின்னு யோசிக்க கூட முடியல. ஏதோ வித்தியாசமா நடக்குது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு சைக்கிளை போட்டுட்டு ஒரு பக்கமா ஒதுங்கிட்டாரு. அந்த வேகமான காத்துக்கு கதவு கூட தன்னால திறந்துடுச்சு பாருங்க. வேன்ல இருந்து உடனே வேகமா இறங்கி வந்திருக்கிறாரு. அடுத்த நிமிஷமே இந்த இடம் ரொம்பவே தெளிவாயிடுச்சு. புழுதி புயல் திடீர்னு வந்துட்டு ஒரு நிமிஷத்துல காணாம போயிரும் போல. அதே மாதிரி ஒரு புழுதி புயல் தான் இந்த இடத்துல திடீர்னு வரதை பார்க்குறோம். எப்படி சுழந்து வருது பாருங்களேன். அது வர்ற வேகத்துக்கு அந்த இடத்துல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க கூட முடியல. ஆனா இருக்கிற 2-3 பொருட்களை தான் வாரிட்டு போயிருது. இங்க இருக்கிற கேட்டெல்லாம் கூட கீழே தள்ளி விட்டுடுச்சு பாருங்க. இதுக்கு நடுவில் மாட்டினா பக்கத்துல இருக்கிற ஆளை கூட பார்க்க முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். மேல இருந்து திடீர்னு ஒரு பாம்பு விழுந்திருக்கு. இந்த இடம் பாக்குறதுக்கு ரொம்பவே நீட்டாவும் கிளீனாவும் இருக்குது. இந்த இடத்துக்கு எப்படி தான் அந்த பாம்பு வந்ததோ. அங்க இருக்கிற கேமராவில் இது எங்க இருந்து விழுந்ததுன்னு அப்படியே பதிவாயிருக்கு. ஜன்னல் மேல ஏறி உட்காந்து சரியான நேரம் பார்த்து தொப்புன்னு விழுந்திருக்கு. அந்த லேடி மேல இருக்கிறத பார்க்கும்போதே உடனே வேகமா ஓடி போயிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு ஆள் தான் இந்த டஸ்ட்பினை தள்ளிட்டு போற மாதிரி தெரிஞ்சுது.
கூர்மையை கவனிச்சு பார்த்தா தான் தெரியுது அது ஒரு கரடி. நல்லா பட்டப்பகல் நேரத்தில் எப்படி ஊருக்குள்ள வந்து இப்படி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கு. அது சாப்பிட்றதுக்கு எதையோ தேடிட்டு இருக்கு. இதுக்குள்ள இருந்து ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு வேகமாக அதை தள்ளிட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல திடீர்னு பார்க்குக்குள்ள ஒரு சிங்கம் நுழைஞ்சிருக்கிறத பார்த்ததும் அதை விரட்டுறதுக்கான வேலையில இறங்கியிருக்கிறாரு. திடீர்னு பட்டப்பகல் நேரத்தில் ஊருக்குள்ள நுழைஞ்சு வந்திருக்கு. பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் பகீர்னு தான் ஆயிடுச்சு. ஆனாலும் ரொம்ப நல்ல சிங்கம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல கூட்டமாக கூடி இருக்கிற மீன்களை தான் பார்க்குறோம். எப்படி ஒரே இடத்துல சேர்ந்துருக்கு பாருங்களேன். அதை தொட்டா அவ்வளோதான், அப்படியே கலைஞ்சு ஓடிடும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு ஹோட்டலில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். அங்கே 2-3 பேர் இருக்கிறாங்க. எல்லாரும் அவரவரோட வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அங்கே மேலே ஓடிட்டு இருந்த ஃபேன்ல இருந்து வித்தியாசமாக சத்தம் கேட்டிருக்கு. அதை ஆஃப் பண்ணலாமா அப்படியே குறைச்சி வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் அடுத்த செகண்டே ஃபேன் அப்படியே தொப்புன்னு கீழே விழுந்துடுச்சு. ஏதோ ஆட்கள் யாரும் இல்லாததுனால இதோட போச்சு, ஃபேனே வளைஞ்சு போச்சு பாருங்களேன். இதுவே பரபரப்பான நேரமாக இருந்தால் இதை யாரும் கவனிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பைக்கை நிறுத்திட்டு அதை பக்கத்தில் நிற்கிற ஒருத்தர் தான் பார்க்குறோம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல திடீர்னு ஒரு பஸ் இப்படி பைக்கெல்லாம் இழுத்துட்டு போகும்னு. இந்த பஸ் அதோட நிற்கல, பைக்கு அங்கே இருக்கிற காரு அப்படின்னு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து இழுத்துட்டு போகுது பாருங்களேன். இவர் கொஞ்சம் சுதாரிச்சு பார்த்ததுனால உடனே ஒதுங்கிக்கிட்டாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு லேடி நடந்து போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ஓரமாக தான் நடந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு வேகமாக அங்கிருந்து ஒரு பைக் அப்படியே தரையோட தரையா வந்திருக்கு. மொத்தமாக சறுக்கிட்டே வந்திருக்கிறாரு. வெறும் பைக்கு தான் வருதுன்னு பார்த்தா அதுல ஒரு ஆள் இருக்கிறாரு பாருங்களேன். நல்ல வழி அவருக்கு ஏதோ ஆகலை, நடந்து வந்துட்டு இருந்த அந்த லேடிக்கும் ஏதோ ஆகலை, ஒரு பக்கமாக ஒதுங்கிக்கிட்டாங்க. பைக்கு திடீர்னு தாறுமாறா ஓட ஆரம்பிச்சிருச்சு போல. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல ராத்திரி நேரத்தில் ரோட்ல தாறுமாறா வந்துட்டு இருக்கிற ஒரு காரை தான் பார்க்குறோம். அங்கே ஒரு பைக்கு நின்னுது. அந்த பைக்கையும் சேர்த்தே இழுத்து கொண்டு போகுது. நல்ல வழியா அதுல ஆட்கள் யாரும் நிக்கல, வெறும் பைக் இருந்ததுனால அதோட போச்சுன்னு நினச்சிக்கலாம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அந்த டாகுக்கு 2 கால் மட்டும் தான் இருக்குது, முன்னங்கால்கள் இதுக்கு இல்லவே இல்லை. ஆனால் அது ரொம்ப நம்பிக்கையோட 2 கால்களால் எவ்வளோ ஸ்டைலாக நடந்து போகுது பாருங்களேன். அப்படியே மனுஷங்க மாதிரியே நடக்குது. இது இப்படியே நடந்து பழகிட்டதுனால அதுக்கு சிரமமா இருக்காது போல. ஆனால் பார்க்குற நமக்கு தான் 2 கால்லே நடக்குதே, அதுக்கு கால் வலிக்குமோ அப்படின்னு யோசிக்க தோணுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடந்து வந்துட்டு இருக்கிற ஒரு பையனை தான் பார்க்குறோம். குறுக்க ஒரு பாம்பு இருந்திருக்கு. நல்ல வேளை அந்த பாம்பு மேலே கால் படலை. அந்த பாம்பு எப்படி பின்னாடியே ஓடி வருது பாருங்களேன். பாம்பு அமைதியாக இருந்தாலும் பக்கத்தில் யாராவது நடந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்சா உடனே சீர ஆரம்பிச்சிரும். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பைக்குக்குள்ள இருக்கிற ஒரு பாம்பை தான் பார்க்குறோம். எப்படி உள்ள போய் ஒளிஞ்சிருக்குது பாருங்க. இது தெரிஞ்சதும் உடனே பைக்கை நிறுத்திட்டு ஆள் விலகிட்டாரு. திரும்ப அதை மெதுவாக வெளியே எடுத்து விட்டுருக்காங்க. இது எங்க போய் பதுங்கி இருக்கணும் ஒரு கணக்கே சொல்ல முடியாது போல. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு சின்ன மெஸ் தான். நிறைய டேபிள் சேர் எல்லாம் போட்டிருக்காங்க. ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த மாடு திடீர்னு உள்ள நுழையலாமா அப்படின்னு எப்படி ஜோடியா வந்திருக்கு பாருங்களேன். உள்ள இருந்து பார்த்தவர் அதை அதோட தடுத்து நிறுத்தி அப்படியே வழியை மாத்தி விட்டுருக்கிறாரு. ரொம்ப நல்ல மாடுகள் தான். சொல் பேச்சு கேட்டு எப்படி அமைதியா போகுது பாருங்களேன். கோபக்கார மாடுகளுக்கு மத்தியில இப்படி கொஞ்சம் சாதுவான மாடுகளும் இருக்கதான் செய்யுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல வீட்டுக்கு வெளியே நம்ப முடியாத ஒரு காட்சியை பார்த்திருக்கிறாரு. மதிலுக்கு மேல நல்லா வளர்ந்த ஒரு பெரிய யானை ரோட்ல எப்படி நடந்து போகுது பாருங்களேன். பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். உருவத்துல ரொம்ப ரொம்ப பெருசு நாடு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. எங்க இருந்தே பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். காம்பவுண்டு எட்டி தாவி உள்ள வராம இருந்தா சரி.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் திடீர்னு பால்கனி மேலே ஏறி உட்காந்துருக்கிற ஒரு கரடியை தான் பார்க்குறோம். வீட்டில் இருந்தவங்களே இது எதிர்பார்க்கல. எவ்வளோ உயரத்துக்கு ஏறி வந்திருக்கு பாருங்க. ஆளை பார்த்ததும் இன்னும் எங்கே ஏறலான்னு தான் பார்க்குது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடு ஒன்று ரோட்டில் அங்கங்கே தாறுமாறா ஓடி அங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாம் விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த ரோட்ல இருந்து எல்லாரும் வேகமாக ஓடி வரதை தான் பார்க்குறோம். நடுவில் குறுக்க ஒரு கார் இருந்ததுனால பரவாயில்ல. அந்த கார் கிட்ட கொஞ்ச நேரம் வம்பிழுத்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்த நேரத்தில் எல்லாரும் பதுங்கிக்கிட்டாங்க. ரோட்ல கூட நிம்மதியாக நடக்க முடியாது போல, பார்த்து பார்த்து தான் நடக்கணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சிலைக்கு நடுவில் பெருசு பெருசாக தேனி கூடு கட்டி இருக்கிறத தான் பார்க்குறோம். எவ்வளோ பெரிய தேன் கூடு அப்படின்னு பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். அது ஒரு அமைதியான இடம், எந்த தொந்தரவும் இல்லாததுனால அந்த இடத்துல மொத்தமாக வாழ ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற ட்ரக்கு திடீர்னு பின்னாடி ரிவர்ஸ்ல வேகமா போறதை தான் பாக்குறோம். அதுவும் தாறுமாறா போகுது. பின்னாடி பைக்ல ஒருத்தர் வந்துட்டு இருந்தாரு. பைக்கை கொண்டுட்டு எங்க போறதுன்னு தெரியாம அவருமே ரிவர்ஸ்ல போய்கிட்டே இருக்கிறாரு. இது எங்க போய் முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல எப்படியோ ஒரு வழியா அந்த ட்ரக் நின்னுடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தாறுமாறா ஒரு டெம்போ வேகமா வந்துட்டு இருக்கிறத பார்த்ததும் ரோட்டு கரையில நின்னவர் வேகமா இந்த பக்கம் ஓடி வர ஆரம்பிச்சாரு. அதுவே ரொம்ப நல்லதா போயிடுச்சு. உஷாராயி எவ்வளவு வேகமா வந்திருக்கிறாரு பாருங்க. இந்த டெம்போ எங்க போய் நிக்கும்னே தெரியாம அப்படி ஒரு தாறுமாறா ஓட்டம் எடுத்து போகுது. இந்த சம்பவம் ரோட்ல அங்கங்க இருக்கிற எல்லா கேமராவிலையும் அப்படியே பதிவாயிருக்கு. இங்க இருக்கிற ஆட்கள் அதோட வேகம் எங்க போய் நிக்குமோன்னு சொல்ல முடியாம அப்படியே நம்ப முடியாம பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இங்க ஒரு ட்ரக் வேகமா போறதை பாக்குறோம். அந்த ட்ரக்ல இருக்கிற கேமராவில் இந்த சம்பவம் பதிவாயிருக்கு. குறுக்க யார் வந்தாலும் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவ்வளவு வேகமா போச்சு. கடைசியில இந்த இடத்துக்கு வரும்போது குறுக்க ஒருத்தர் சைக்கிள்ல வந்திருக்கிறாரு. நல்ல வேலை அவருக்கு. அப்படியே ஒரு ஓரமா போய் ட்ரக்கு ஒதுங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் டிரைவருக்கே கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் போல. எங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு பலா மரத்தை தான் பார்க்குறோம். இலை எங்க இருக்குது அப்படின்னு தேடி தான் பார்க்கணும் போல. அந்த அளவுக்கு பலா மரம் முழுக்க முழுக்க பலா காய் தான் நிறைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. எங்க இந்த வீடியோல ஆத்தங்கரையோரம் இருக்கிற ஒரு வாத்தை ரொம்ப வித்தியாசமா சுத்தி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற மாடுகளை தான் பார்க்குறோம். கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்த வாத்து அதுக்கப்புறம் அந்த மாடுகளை துரத்துறதுக்காக முதுகு மேல ஏறி உட்காந்து கொத்த ஆரம்பிச்சிருக்கு. மாடுகளுக்கு இது தேவையில்லாத வேலை தானே. ஆள் தெரியாம வம்பிழுத்து எந்த அளவுக்கு மாட்டியிருக்கு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கோழிக்கு பயந்து சுத்தி சுத்தி ஓடிட்டு இருக்கிற ஒரு டாக் தான் பார்க்குறோம். இன்னைக்கு எப்படி என்கிட்ட கொத்து வாங்குறது நிச்சயம் அப்படின்னு கோழி ரொம்ப தைரியத்தோட சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கு. இந்த டாக் பாருங்க, கோழி எங்க நிக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து வந்துட்டு இருக்குதான். இந்த அளவுக்கு கொத்து வாங்குறதுக்கு இந்த டாக் அப்படி என்னதான் சேட்டை பண்ணுச்சோ. சுத்தி சுத்தி ரெண்டு ஓடிட்டே தான் இருக்குதே தவிர இதுக்கு ஒரு முடிவு வந்த மாதிரி தெரியல. இப்ப தொடங்கின இந்த ஓட்டம் சாயங்காலம் வரைக்கும் இதே ஓட்டம் தான் போல.